மூன்று லோகம் முழுதுமே அடக்கி ஆண்டான்.
முக்கோடி வரத்தை உச்சி கொண்டார் மாயவரும்.
அக்கறை கோடி அரக்கன் வரம் கொண்டே.
தேவரையும் மூவரையும் தேவேந்திரன் வரையும்
நால்வரையும் வேலை கொண்டு நாடாண்டான் அம்மானை.
வாசு அரக்கன் மணிமேடை துராட்டார்.
வீசுவேன் வாளால் வெட்டுவேன் வாறு என்பான்.
வருணன் அவன் மேடை வந்து தெரியாதிருந்தார்.
மரணம் வரும் வரையும் வல்விரங்கில் வைப்பேன் என்பான்.
சந்திரனும் சூரியனும் சாய்ந்து மிக போகாட்டார்.
சந்திரங்காக சரத்தால் அறுப்பேன் என்பான்.
தெய்வ மடவார்கள் திருக்கவரி விசாட்டார்.
கை வரைந்து கெட்டி கடுவிலங்கில் வைப்பேன் என்பான்.
நாலு மறையும் நல்ல ஆறு சத்திரமா.
பாலு குடம் சுமந்து பணிந்து முன்னிட்டால்
அத்திரத்தால் வாழ்ந்து அம்மீதனில் வைத்தரைத்து
நெற்றிதனில் கொட்டிடுவேன் நிச்சயம் என்பான் அரக்கன்.
வானவர்கள் எல்லாம் மலர் எடுத்து என் காலில்
தானமது பண்ணி தாழ்ந்து நில்லாதை இருந்தால்
சாகும் வரைக்கும் தனியிரும்பு இட்டவரே.
வேகும் படிக்கு வேள்விதனில் இட்டிடுவேன்.
மாமரதி மூவர் வந்து என் சொல்லை கேளாட்டால்
காமனையும் ஈசன் கண்ணால் எரித்தது போல்
என்னுடைய கண்ணால் யமனையும் காலனையும்
உன்னுடைய வல்ல தூதனையும் நான் அறிப்பேன்.
இவ்யுகத்தில் உள்ள ராசாதி ராசரெல்லாம்
மும்முகமும் கப்பம் இங்கே முன்னாடி தராட்டால்
நெருப்பெடுத்து இட்டிடுவேன் நேரே கொண்டு வராட்டார்.
எரிப்பேனுரம்பால் ராசாதி ராசரையும்.
இப்படியே பாவி இந்திர லோகம் வரையும்
அப்படியே அரக்கன் அடக்கி அரசாண்டிருந்தான்.
அப்படியே அரக்கன் ஆண்டிருக்கும் அந்நாளில்
முப்படியே விட்ட குறை முடிவாகும் நாளையிலே.
தேவாதி தேவர் தினம் ஏவல் செய்திடவே
மூவாதி மூவர் ஊழியங்கள் செய்திடவே.
மூர்க்கமதால் பாவி ஊழியங்கள் கொண்டதினால்
பொறுக்க முடியாமல் பூலோக எல்லாம்
தெய்வ த்ரீயோ தேவாதி தேவர்களும்
ஐயா திருமாலும் அபயம் முறையமர
அபயம் இடும் ஒலி அச்சுதரும் தன்னமத்தே
அபயமிடும் வேதன் கையிலையது தானே.
ஆதி பரமன் அடியை மிக போற்றி
சோதி திருமால் சொல்லுவாரம்மானை.
பத்து தலை உடைய பாவி அரக்கனுக்கு
மற்றும் பல கோடி வரங்கள் மிக ஈந்ததினால்
தேவரையும் மூவரையும் தெய்வேந்திரன் வரையும்
நால்வரையும் ஏவல் கொண்டு நாடாண்டானம்மானை.
ஆனதால் தேவர் அறிக்கை முறையமிட
ஈனமில்லாதே கேட்டு இருக்க முடியதில்லை.
பள்ளி உறக்கம் பரிவாய் வருவதில்லை.
கள்ளினால் தேவரையும் தற்காப்பார் யாரும் இல்லை.
என்ன வசமாய் எடுப்போம் சொரூபமது
தன்னிகரில்லாதவனே சாற்றுவீரென்றனரா.
மாயன் உரைக்க மறையோர் அகம் மகிழ்ந்தே.
தூயவரும் அங்கே சொல்லுவாரம்மானை.
பாவி அரக்கனுக்கு பண்டு நாம் இந்தவரா
காவி பறிக்க தானாகாதென்னாலே.
என்று அதனால் சொல்ல எம்பெருமாள் அச்சுதரும்.
அன்றே எம்பெருமாள் ஆலோசனையாகி
என்னை மகவாய் எடுத்த தசரதருமான்.
முன்னே வரம் கேட்டு உலகில் அவன் இருக்க
அவ்யுகத்தில் உள்ள அரசன் தினகரனோ
பொன்னு திருவை பிள்ளை என வந்தெடுக்க
நெட்டையாய் அரசர் நெடுநாள் தவசிருக்க
சட்டமதை பார்த்து தானனுக்கும் ஈசுரரே.
இன்னும் பெருமாள் பெரியோனை பார்த்துரைப்பார்.
இன்னும் முறையாய் முறைப்படியே தேவரையும்
வானரமாய் பூமியிலே வந்து பிறந்திருக்க
தானவரே போம் தான் படைக்க வேணுமென்றார்.
ஏவலாய் எந்தனுக்கு இப்பிறப்பு ஆனதிலே.
பள்ளி கொண்டுதான் இருந்த பாம்பு ராசந்தனையும்
வெள்ளிமணி மெத்தையையும் வீற்றிருக்கும் ஆசனமும்
இம்மூன்று பேரும் என்னுடன் பிறக்க
சமூல பொருளே தான் படைக்க வேணும் என்றார்.
மாயன் உரைக்க மறையோர் நகமகிழ்ந்து
தூயவரும் அந்த படியே தெளிந்திருக்க
படைக்கும் பொழுதில் பரதேவர் எல்லோரும்
அடைக்கலமே மாயன் அடிய சென்றளித்தார்.
செண்டனிட்டு தேவரெல்லாம் செப்புவாரம்மானை
மண்டலம் எங்கோ மாயமாய் நிறைந்தோனே.
எங்களை லோகமதில் இப்போ படைப்பீரால்
மங்களமாய் உள்ள வலுவும் பிளமதுவாம்
ஆயனுக்கு நாங்கள் அடிபணிந்து ஏவல் செய்ய
நேயனை நீரோ நெறியாய் படையும் என்றார்.
ஈசர் மகிழ்ந்து இப்படியே தான் படைக்க
பாச தசரதரோ வந்து தினகரனோ
மகவாசையுற்று மகாபரனை தான் நோக்கி
அகப்பாசம் அற்று அதிக தவம் இருக்க
அதன் அறிந்து நல்மறையை தாம் பார்த்து
பாதக அரக்கன் பத்து சிரத்தானின்
தேவ துயரம் மற திருமால் தசரதற்கு
மூவரும் கூடி உலகம் அதிலே பிறக்க
அரக்கர் குலம் அறவே அம்மை செய்தாள் லட்சுமியை
இரக்கம் போல் உள்ள ஏத்த தினகரக்கு
மகவாய் பிறக்க மறைதான் விதித்தபடி
சகலீதில் ஞான சிருஷ்டி சிவமயமாய்
இப்படியே வேதத்து எழுத்தின்படியாலே
அப்படியே ஈச அமைக்க துணிந்தனரா.
உடனே தசரதற்கு உற்ற திருமாலை
இடமாய் பிறவி செய்ய என துணிந்தார்.
அப்போது ராமரன ஐயா திருமாலை
இப்போது படைக்க ஈஸ்வரனார் சம்மதிக்க
படைக்கும் பொழுது பரம சிவனாரும்
நடக்கும் திருமால் நாதனரை பார்த்துரைப்பார்.
அவ்வுரையில் என்னை அதிக தசரதற்கு
இவ்வுலகு விட்டு எங்கு என்னை பிறவி செய்ய
வந்த விவரம் வகை வகையாய் ஈஸ்வரரே.
எந்த நெற்றி தான் அமைந்து என்னை அனுப்பும் என்றார்.
மாயன்னது கேட்க மறையோ நகம் மகிழ்ந்து
தூயவரும் அங்கே சொல்லுகின்றார் அம்மானே.
பரலோகம் என்ற பைம்பொங்கைலையரில்
சாலோகம் தன்னில் தான் இருந்த மாமுனிவர்
சுசுவீசு மாமுனியும் சுகசீல மாமுனியும்
விசுவாசமாயிருந்து விசாரம் இட்டாரம்மானே.
வாரும் சுவீசு மாமுனியே நிகரும்.
நீரும் நாமும் கூடி நீ நிலத்தில் போயிருந்து
நானும் ஒரு பெண் மகளை நல்ல மகவாக
காணும் ஓர் ஆண்மதலை தலைவன் தனை வாங்கி
சம்பந்தமாகி தானிருந்து நாடாண்டு
உம்மந்தமான உதவி பெற வேணும் என்று
இருவேரும் இருந்து என்னை நினைந்து மாமுனிவர்
ஒரு வேட்டி வேள்வி ஓமம் அது வளர்க்க
இந்தபடியே இவர்கள் இரு மாமுனியும்
எந்தனை நோக்கி இருந்தார் தவசு கண்டீர்.
அல்லாமல் பின்னும் அரக்கன் ராவணந்தனக்கு
கொல்லாமல் கொல்ல ஒரு குருமுனிவன் சாபம் கொண்டு
அரக்கன் வரம் வேண்டி அவன் போகும் அவ்வளவில்
இரக்கமாய் மாமுனியோ இருந்தான் தவசதிலே.
தவசு நிலை வாராமல் தலைவத்து அரக்கன்தான்
பவிசு மதமாய் படுவது அறியாமல்
முனியை அவன் வாரால் ஒத்தினானம்மானை.
அநியாய பாவி அரக்கன் அவன் தனக்கு.
கூறினான் மாமுனியும் கொள்ளை கொண்ட சாபமது.
கூறின சாப துல்லியத்தை நீர்வேனோ.
மாலை மிக போற்றி வாய்த்த தவம் நிற்கையிலே.
காலை எடுத்து ஒத்தினாயே கல்லா உந்தனக்கு.
இந்த தவசுதனில் ஈஸ்வரரை நான் இணைந்து
உந்தனை அறுக்க ஒரு ராம பாணம் அது.
வந்து பிறந்திடவும் மாயன் அதை எடுத்து
குசுவீசு மாமுனிவன் தசரதராய் புமிதனில்
பிறந்து இறந்திட இருந்திடவும் பின்னும் சுகசீல
மாமுனியும் தினகரராய் வந்து பிறந்திடவா.
ஸ்ரீமுனிக்கு லட்சுமியும் வில்லோடு திடவும்
ராம பாணத்தோடே ராம தசரதற்கு
ஊராகமத்தின்படியே உலகில் உதித்திடவும்.
வானமது தன்னாலோ பத்தினி தன் கற்பாலோ
நாணமது கேட்டா உன் நல்லதலை பத்திழந்து
சேனை தளம் இழந்து சீரழிந்து வாழ்விழந்து
வானரங்கள் வந்து உன் வையகத்தை சுட்டடித்து
உஞ்சடலம் எல்லாம் ஒழுத்து கொழ கொழுத்து
சஞ்சலப்பட்டு சண்டாளானி மடிவாய்.
வேண்டுவேன் தவசே விமலந்தனை நோக்கி
ஆண்டு பன்னிரண்டாய் அவன் தவசு நின்றனனே.
நின்ற தவத்தின் நிலைமை அறிந்து உமையாள்
அன்றைக்கு வந்து அருளை நாராயிடையும்
உரைத்த மொழி கேட்டு உற்ற முனிதனக்கு
துரைதனமாய்த்தனையும் சொல்லி விடை கொடுத்தேன்.
இப்படியே மாமுனிக்கு ஈந்திருக்கு இவ்வரங்கள்.
அப்படியே குசுவீசு மாமுனியும் சுகசீல.
மாமுனியும் நம்மை வருந்தி மெட்டு செய்கிறார்.
முனிக்கு நல்ல ஒழுங்கு செய்ய வேணுமல்லோ.
ஓவிரிக்கு நல்ல ஒழுங்கு செய்ய வேணும் அல்லோ.
அல்லாமல் தேவாதி அபயம் ஒரு கரிது.
எல்லாம் இது கண்டு இப்பிறவி செய்தோம் என்றார்.
நல்லது காணன்று நல்லதிரு லட்சுமியை.
வண்ணமுள்ள பெட்டகத்தில் வைத்தார் தான் ஈஸ்வரரும்.
ராமபாணமதையும் நன்றாய் விரவி செய்து.
இராம ஸ்ரீயபகனும் சிவனும் மதம் மகிழ்ந்து.
என்ன விதமாய் இது விரவி செய்வோம் என்று.
பொன்னம்பலத்தோர் புத்தி நொந்து தான் இருந்தார்.
ஈஸ்வரரும் அப்போ ரத்தின கிரிதனிலே.
ஈசுவரனோ வேண்டியது தான் வளர்க்க.
வேள்வி வளர்த்து விமலன் உருவேற்ற.
ஆவி திருமால் அப்போது வயமதாய்.